பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக மண்டலம் 4 வார்டு எண் 37இல் மக்கள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. மாமன்ற உறுப்பினராகிய நான், டில்லி பாபு என்னுடைய பேரு. மக்கள் வந்து என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. வட சென்னையில வந்து குழந்தைங்க வந்து நிறைய திறமைகள் இருக்கு, ஆனா வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நிறைய திட்டங்கள் செய்து தராங்க. துணை முதல்வர் அவர்களும் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில நீங்களும் தலைமைக்கு தெரியப்படுத்தி எங்களுக்கு இங்க ஸ்கர்ட்டிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு குறிப்பா பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில ஸ்கர்ட்டிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால சுமார் 30 லட்சம் ரூபாய் மாமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில இதை ஒதுக்கீடு செய்து இந்த மகாகவி பாரதி நகர்ல சென்ட்ரல் அவென்யூ சாலையில இந்த பிரம்மாண்டமான நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கிறோம். இதுல வந்து இன்றைய தினம் மாண்புமிகு இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் திரு RD Sekar அவர்களும், மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி பிரியா அவர்களும், மண்டலம் 4னுடைய சேர்மன் அண்ணன் நேதாஜி கணேசன் அவர்களும் வந்து இதை திறந்து கொடுத்திருக்கிறாங்க. திரளாக இங்க இருக்கிற பொதுமக்கள் நிறைய பேர் இதுல கலந்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளை இதுல சேர்த்து அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இது சிறப்பாக இருக்கும் என்று எங்களுக்கு பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவிச்சாங்க. இந்த நேரு ஸ்டேடியம்ல ஆல்ரெடி குழந்தைங்க கத்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க ரொம்ப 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 சூப்பரா இங்க அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிச்சாங்க. வெகு விரைவில் இந்த பகுதியில இருக்கிற இந்த வட்டத்துல இருக்கிற குழந்தைங்க ஒரு ஆண்டு காலத்திலேயே இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு அவங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்துவாங்கன்னு நாங்க நம்புறோம். ஸ்பெஷல் சைல்டுக்கு ஆக்சுவலா இப்ப பிரசன்ட் இல்ல, ஆனா அவங்களையும் ஆர்டிசம் குழந்தைங்களுக்கும் இதை வந்து கத்துக் கொடுக்கணும். யாரெல்லாம் அவங்களால முடியுமோ இந்த விளையாட்டை விளையாடக்கூடியவங்களோ அவங்களையும் இதுல வந்து சேர்த்து திறமையான ஆள் விளையாட்டு வீரரா ஆக்குவோம்னு சொல்லிட்டு எங்க கோச் சொல்லியிருக்காங்க, திரு சத்யன் சார் அவர்கள். அவங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ரெகுலரா சொல்லிக் கொடுக்குற குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சேலஞ்ச் இல்ல, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சேலஞ்சு நான் பண்றேன்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு. அதையும் நாங்க அடுத்த வருடத்துல அதனுடைய ரிசல்ட்டை பார்ப்போம். நாங்க ஓகே, இன்னைக்கு இந்த அமைப்பு வந்து சுமார் 500 குழந்தைங்க விளையாடுற அளவுக்கு, திறமையை மேம்படுத்துற அளவுக்கு இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்றைய தினம் ஐந்து குழந்தைகள், முதல் நாள் ஐந்து குழந்தைகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நாங்க சுத்தி உள்ள பகுதியில் எல்லாருக்குமே தெரியப்படுத்தி அதிகமான குழந்தைகளை சேர்த்து இதை பயனடைய செய்வோம். இந்த சம்மர் கேம்ப்னு ஒரு 2 மந்த்ஸ்க்கு பண்ண சொல்லியிருக்கிறோம். இலவசமா சம்மர் கேம்ப் பண்ண சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி கட்டணம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்றதுக்கு கட்டணம் வாங்கணும். கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்க தொகையை விட மூன்று மடங்கு குறைச்சி சுமார் 500 ரூபாய், 600 ரூபாய் ஒரு மாதத்திற்கு கட்டக்கூடிய அளவுல குறைஞ்ச கட்டணமா வாங்கி இதை வந்து சிறப்பா அவங்களுடைய திறமையை மேம்படுத்தணும்னு நாங்க ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். நடக்கும்.
நிறைய ஆர்வம் இருக்குது.